Leftover rice வச்சு டக்குன்னு ஒரு ரெசிபி பார்த்துடலாம். சீக்கிரமாக செஞ்சாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மிக்சி ஜாரில் பத்து பல் பூண்டு எடுத்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், தனி மிளகாய்த்தூள் தான் எடுத்துக்கிட்டேன். இது கூடவே வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு ரொம்பவும் தண்ணி இல்லாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் காஞ்சி வந்ததும் கடுகு போட்டு பொரிஞ்சு வந்ததும் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வந்ததும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்து எல்லாம் ஒன்றா சேர்த்து பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுக்கணும். எல்லாம் மொத்தமாக சேர்த்து கிளறி சுருளை வதங்கி வந்ததும் leftover rice எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துடலாம். சாதம் உதிரி உதிரியாக இருக்க மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட அரை லெமனும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு கிளறி இறக்குனா இன்ஸ்டண்ட்டாக லெஃப்ட் ஓவர் ரைஸில் ஒரு வெரைட்டி ரைஸ் தயாராகிடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே சாதத்தை லஞ்ச் பாக்ஸ்க்கும் ட்ரை பண்ணலாம். புதுசாக வடித்த சாதத்தில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.